Friends, welcome back to Trichy Mom channel. So நிறைய பேர் imitationjewellery அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கடை திருச்சியில் எந்த ஷாப் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஷாப் தான். ஸோ நான் இடையில ஒரு நாள் போயிருந்தேன், அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு எடுத்தேன். ஏன்னா இந்த ஷாப்போட வீடியோ பார்த்திங்கன்னா திருச்சியில் யாருமே பண்ணதில்லை. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு விளம்பரம் பண்ண மாட்டாங்க. எப்படியும் ஒரு எண்பது வருஷ பழமையான கடைங்க. கோயம்புத்தூர், மும்பை இந்த மாதிரி ஒரு எழுபது பிரான்ச் கிட்ட அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுடைய பொருள் வந்து எந்த அளவுக்கு தரமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லவே வேண்டாம். ஸோ வந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க, டிசைன்ஸ் எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் மேலே எடுத்ததுனால வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்குது. மற்றபடி வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும். ஸோ சில இடத்துல வந்து வெளிச்சம் நல்லாவே இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து இந்த மெட்டீரியல்ஸோட குவாலிட்டி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரைடல் ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இங்கே நீங்கள் வாங்கலாம். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கோல்டு ஃபினிஷிங்கில் இப்போ இது நியூ மாடல் ட்ரெண்டியாக இருக்கக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி அப்புறம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஸோ இந்த கிறிஸ்டல் பாசிலாம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி ரேட்டில் வருது. ஸோ இதோட பெண்டன் தாங்க ரொம்ப ஹைலைட்டு. பார்க்குறப்ப தெரியும் நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு மேட்சாகவும் நீங்கள் இங்கேயே ஸ்டெட்டு வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி, பேர்லில் இருக்கிறது நல்லா போகக்கூடிய மூமெண்ட் இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் தான். இப்போ ஏன் வந்து நிறைய இருக்கும், புதுசு புதுசாக டிசைன்ஸ் டெய்லியும் டெய்லியும் அப்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் மத்தியானம் வந்தால் தெரியும், ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக ஆர்டரே பார்த்தீங்கன்னா எல்லா பிரான்ச்லேருந்தும் ஒன்றா மைக்கில் ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய கடைன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி ஒவ்வொரு பிரான்ச்லேருந்தும் மைக்கை ஆர்டர் ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இத்தனை பீஸ், அந்த பீஸ், இந்த பீஸ்ன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும் கடை. ஸோ இந்த கடை எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ட்ரெண்டியாக இருக்கக்கூடியது. ஸோ ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டியான பொருளுங்க. அதனால் ரேட் வந்து ஒரு நார்மலான ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் ரீசெல்லர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஐடி போட்டு சேர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சேல்ஸ் வந்து ரொம்ப ரேட் கம்மியாக கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வெளியே போய் சேல் பண்ணிக்கலாம். பட் வெளியும் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருள் நல்லா இருந்தால் தான் ரெகுலராக உங்ககிட்ட வாங்குவாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற கடை தான் இது. இங்கே வாங்கிட்டு போய் நீங்கள் தாராளமாக ரீசெல்லில் விற்கலாம். ஸோ ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸ் அந்த மாதிரி எடுக்கணுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் விலை இருக்கக்கூடிய ஸ்டேட்டு கூட இங்கே இருக்குது. இதோட ஸ்டோன்ஸ்லாம் பாருங்கள், நம்ம பொட்டு வைப்போம்ல அதே மாதிரி எவ்வளோ அழகாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், புது மாடலு.
இதுலேயே நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமாக ஒரு ஐயாயிரம் டிசைன் சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ மேலேயுமே குடோன் தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலுமே வாங்கிக்கலாம். இந்த கம்மல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரேட் ஜாஸ்தி வரும்னு நினைப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா seven hundred, five hundred, four hundred அந்த ரேட் வருது. சைஸ் வாரியமாக இருக்குது. இதிலே நீங்கள் பேங்கிள்ஸ் தனியாக வாங்கிக்கலாம். ப்ரேஸ்லெட் இந்த மாதிரி இருக்குது. மோதிரம்லாம் இந்த மாதிரி இருக்கும். கம்ப்ளீட் செட்டு நீங்கள் தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஸோ கேரண்டி ஐட்டம் தான் எல்லாமே. இயர் கணக்கில் உங்களுக்கு கேரண்டி வைஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனு கோல்டில் வாங்கிக்கலாம். முடியலை அப்படிங்கிறப்போ நீங்கள் இந்த கடைக்கு வந்து சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ சோக்கர் வந்து இப்போ நல்லா வந்து கழுத்தை ஒட்டி போடக்கூடிய குட்டி சோக்கர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வந்து இப்போ நல்லாவே ட்ரெண்டியாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம். அதெல்லாமே வந்து தௌசண்ட், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட் வரும். Thousand two hundred, nine hundred அந்த மாதிரி வரும். சில வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸ்டோன்ஸை வந்து மாற்றிக்கலாம். இது வந்து அட்டிகை மாதிரி இப்போ கழுத்தை ஒட்டி வருதுல்ல குட்டி சோக்கரு அந்த மாதிரி. இது நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. பட் குவாலிட்டியாக வேணும் இல்லைங்களா. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நைன் ஹண்ட்ரடு சம்திங், இவ்வளோ கோல்டு மாதிரியே இந்த மாதிரி போகிறப்ப லுக் வைஸ்.
ஸோ இது வந்து இப்போ நல்லாவே ட்ரெண்டாக போயிட்டுருக்குதுங்க. இது அரும்பு மாலை. இதில் ஸ்டோன் வச்சதும் இருக்குது, வைக்காததும் இருக்குது. இது வந்து நல்ல ட்ரெடிஷ்னலான ஸ்டோன் வச்ச ஆரம் தான், மாங்காய் ஆரம். இதோட ஃபினிஷிங்லாம் பார்த்திங்கன்னா கோல்டே தோற்று போயிருங்க, அந்த அளவுக்கு தான் இருந்தது. இது அச்சசல் பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருந்துச்சுங்க. நம்ம டிசைனர் சாரீலாம் வியர் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான டிசைனர் ஜுவல்லரி போடுறப்போ உங்களுக்கு நல்ல மேட்ச் ஆகும். நீங்கள் கோல்டு வீடியோவும் எடுத்து பாருங்கள். இந்த வீடியோவுமே லைட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்கள். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபுல் ஃபினிஷிங் லுக். நான் உங்களுக்கு வெள்ளியோட வெள்ளி ஜுவல்ஸில் கோல்டு பிளேட்டட் ஜுவல்லரி வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. அதில் இந்த மாதிரி ஆரம் நெக்லஸ்லாம் நிறைய இருந்தது. ஸோ அதே ஃபினிஷிங்கில் தான் இதுவும் இருக்குது. லிட்டில் பிட் கோல்டுமே இதில் சேர்க்கறதுனால இதோட ஃபினிஷிங் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதோட எக்ஸாக்ட் டிசைன் வந்து இதால் செய்ய முடியுது. ஸோ இந்த கடை பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எண்பது வருஷமாக இருக்கக்கூடிய பழமையான கடை. எழுபதுக்கும் மேற்பட்ட இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் சைடு இந்த கடை வந்து ரொம்பவே ஃபேமஸ். இவங்களோட மெயின் பார்த்திங்கன்னா மும்பையில் முதற்கொண்டு இருக்குது. ஸோ அதனால் இவங்க வந்து டிசைன்ஸ் எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக நியூ டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரீசெல்லர் பண்ண போகிறீங்க, திருச்சியில் வீட்டில் இருந்து ஒரு குட்டி பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இல்லை ஆல்ரெடி நான் வந்து இது மாதிரி ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன் அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல அப்டேட்டான மாடல் வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடை சூஸ் பண்ணுங்கள்.
ஸோ இதெல்லாம் வந்து இப்போது ட்ரெண்டில் இருக்கக்கூடிய தாலிக்கொடி டிசைன்ஸ் தான். இதெல்லாமே எல்லாமே அப்டேட்டான டிசைன்ஸ். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப டிசைனாக இருக்கும். இது கோல்டில் பார்க்குறத அப்படியே நீங்கள் இங்கே பார்க்கலாம். விலையுமே ஓகே, அஃபர்டபுளாக தான் இருக்கும். இந்த லேயர் வளையல் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயும் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது வந்து அஞ்சு ஏழு அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது பாருங்கள், சிங்கிளாக ரெண்டு கூட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரேஸ்லெட் மாதிரி வரும்ல, கடாய் டைப்பில் சிங்கிள் மட்டும் போட்டுக்கிறது. இது ஒன் எயிட்டி டூ எயிட்டி அந்த ரேட்டு தான். இதுக்கு எல்லாமே வந்து கேரண்டி இருக்குது. ஸோ தீபாவளி டைமில் தாங்க இந்த வீடியோ எடுத்தது. ஸோ கொஞ்ச நாள் வந்து லைட்டாக கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தி, அதனால் மட்டும் தான் நான் வீடியோ பண்ணாமல் இருக்கேன். அந்த ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்கிற விஷயமே நம்ம சேனலுக்காகத்தான். புதுசாக ஜனவரி வரப்போகுது. ஸோ புது ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுறோம். அதுக்கான வேலைகள் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே கெஸ் பண்ணுங்கள். ஆர்கானிக்கான பொருள் இது நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த ப்ராடக்ட் தான். அது என்னவா இருக்கும் கேட்டவங்க எல்லாருக்குமே தெரியும். இதுவும் நீங்கள் கொண்டு வாங்க, அப்படியே மந்த்லி ஒரே இதாக வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி நான் என்ன ப்ராடக்ட் வந்து ஜனவரி லான்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸாகவும் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுலேயே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணால் ஃபஸ்ட்டு எழுத்து சொல்கிறேன், எஸ்ஸு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டுலன்னு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அதே டிசைன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை இதுலேருந்து நெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் அவங்க அதை பார்த்துட்டு அதே டிசைனை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து தேட வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக எடுத்து கொடுப்பாங்க. இந்த கடையில் வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு பிடிச்ச விஷயம், ஏன்னா அது ஸ்பான்சர் வீடியோ இல்லைல்ல. ஸோ எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே மரியாதைக்குரிய திருப்பூர் கோயம்புத்தூர் பாஷை உங்களுக்கு தெரியும். வாங்க போங்க அந்த மாதிரி ரொம்ப அழகாக பேசுவாங்க. அப்படியே அக்கா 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 அக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதையாக பேசுவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, ரீட்டைலில் பல்காக எடுத்து சேல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக கேர் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல மரியாதை கொடுப்பாங்க.
நீங்கள் நீங்களே நிறைய கடைக்கு போயிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் இருப்பாங்க. அவங்க பசியில் இருக்கலாம், ரொம்ப நேரம் வேலை பார்த்த டயர்டாக இருக்கலாம். பட் இந்த பசங்களும் அதே தான் பார்க்குறாங்க. ஆனாலும் நல்ல ஒரு மரியாதையாக ரொம்ப கேர் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான பொருளை உளுந்து உளுந்து தேடி எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்து கூட அங்கேயும் போய் பாருங்கள், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு யாரதாவது போட்டிருந்ததை பார்த்து வாங்கணும் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்தா போதும். அது மட்டும் இல்லாமல் காஸ்மெட்டிக்ஸுமே இப்போ அங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் போனப்பெல்லாம் இல்லை, இப்போல்லாம் வந்து காஸ்மெட்டிக்ஸுமே அங்கே இருக்குது. காஜல், லைனர், மஸ்காரா, அதுக்கப்புறம் கிளிப்ஸ், பேண்டு, ஸோ ஃபேன்சி ஐட்டமுமே கொஞ்சம் இருக்குது. இமிட்டேஷன் ஜுவல்லரி இல்லாமல் அதுவுமே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறாங்க. அந்த கடையோட அட்ரஸ் நான் சொல்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நம்மளுடைய கல்யாணி கவரிங் சந்து இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கடை தள்ளி உங்களுடைய லெஃப்ட் சைடு இந்த ஷாப் இருக்குது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இமிட்டேஷன் ஜுவல்லரி வாங்கணும், நல்ல குவாலிட்டியோடு இருக்கணும் அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். எப்போதும் போல தான் பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக், அப்புறம் ஒரு கமெண்ட். இந்த கடைக்கு போனேங்க்கா, நல்லா இருந்தது, ரேட் கம்மியாக இருந்தது, பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நானுமே வந்து வேலையெல்லாம் அவ்வளோ இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறனால நம்ம மொதல் நாளே போய் பர்மிஷன் கேட்டு அடுத்த நாள் போய் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ அப்படிங்கிறப்போ எனக்காக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்லை எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இவ்வளோ நேரம் பார்த்துட்ருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை ஒரு கிளிக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஒரு இந்த பில்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டான் டான்னு வந்துடும். ஷார்ட்ஸு, இந்த மாதிரி ஷாப்பிங் ஹால்ஸ், லைஃப் ஸ்டைல் எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு போர் அடிக்காமல் பார்க்கலாம், அந்தளவுக்கு எல்லா சேனல் வீடியோஸுமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் சூப்பராக போடுவாங்க, நல்லா அடுக்கடுக்காக அந்த மாதிரி அவங்களுக்கான டிசைன்ஸுமே நிறைய இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் டிசைன்ஸ் மாதிரி தான். இந்த லாப்பான்னு சொல்லுவாங்க, நல்லா போலாக பெருசு பெருசாக டிசைன்ஸ் இருக்கும். ஸோ கடையோட லொக்கேட் அண்ட் அட்ரஸ் இது தாங்க, Selva gold covering private limited. So இந்த சைடு வந்தீங்கன்னா கல்யாணி கவரிங்லேருந்து உங்கள் லெஃப்ட் சைடில் இந்த ஷாப் இருக்கும். ஸோ இப்படியே போனோன்னா நம்ம அப்படியே பெரிய கம்மா ஸ்ட்ரீட், அந்த பெரியார் ரோடு வரும் இல்லைங்களா, தைலா சில்க் அந்த ரோடு வரும், அங்கே இருக்குது. ஸோ thank you இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு.